பெண்கள் வீட்டில் இருக்கும்பொழுது பூஜை அறையில் மஞ்சள் குங்குமத்தை தனியாக வைக்க வேண்டும். அதன் பிறகுதான் நெற்றியில் இடும்போது மட்டும்தான் இணைத்து வைக்க வேண்டும். மஞ்சளும் குங்குமத்தையும் பக்கத்து பக்கத்துல இருக்க இரண்டையும் ஒன்று சேர்க்கக்கூடாது. விபூதியையும் தனியாக வைக்க வேண்டும். ஆக மூன்று பொருள்களையும் தனித்தனியாக வைத்துக் கொண்டுதான் நீங்க வழிபட வேண்டும். அதற்கு பிறகு ஒவ்வொன்றாக நெற்றியில் இட வேண்டும்.
அரெஸ்ட் பண்ணவங்க
மஞ்சளில் முத முதலில் குங்குமம் ஒன்று இரண்டாக வைத்துவிட்டு கீழே கடைசியில் கீழே விபூதி வர வேண்டும் பெண்களுக்கு மட்டும்.
பெரியக்காரங்க பெரிய ஆமா, ஒரு ரெண்டு மாசம் ஆகுது. ரெண்டு மாசம்
ஏனென்றால் பெண்களுக்கு வந்து விபூதி மட்டும் கீழே அந்த பகுதியில் வரணும். அதே சமயத்துல மஞ்சள் எக்காரணத்தை கொண்டும் முகத்துல பூசி குளிக்கிறதுக்கு மஞ்சள் எக்காரணத்தை கொண்டு வெள்ளி செவ்வாய்க்கு நீங்க குளிச்சே ஆகணும். அது குளிச்சா மட்டும் போதாது, உள்ளங்கையிடையே தேய்ச்சி கால் கீழே கட்டவரல இருந்து பெருவிரல் வரைக்கும் நீங்க அந்த மஞ்சளை நீங்க தேய்ச்சி தான் ஆகணும்.
ஆகாது.
என்னைக்கு காலில் நீங்க மஞ்சள் தேய்ச்சி குளிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு கணவன் மனைவி பிரச்சனை வராது, துட்டு பிரச்சனை வராது. ரெண்டாவது தம்பதிகள் நல்லா இருப்பாங்க. ரெண்டாவது உறவினர்கள் நல்லா இருப்பாங்க. நாலாவது உடம்பில் சரும நோய் வராது. ஐந்தாவது பயந்த கோளாறு, கருப்பு கோளாறு, காற்று, உங்களுக்கு மறந்து ஆகாதவங்க ஏதாவது திட்டினாலோ திமிர்னாலோ சாபம் கொடுத்தாலோ உங்களுக்கு வராது. ஆக இதை பயன்படுத்திக்கணும். அதே சமயத்துல ஒரு பிறந்த நாள் அப்போ நீங்க புது துணி உடுத்துறதா இருந்தால் அதற்கு முத நாளே அந்த துணியை வாங்கி தண்ணியில் ஊற வச்சு அலசி காய வச்சு அயன் பண்ணி அதுக்கு ம அது பிறந்தநாள் வர்ற அன்னைக்கு அந்த துணியை தான் உடுத்தணுமே தவிர வாங்கின உடனே புது துணியை உடுத்தக்கூடாது.
திருநெல்வேலியிலேருந்து
ஏனால் அதுலயும் தீட்டு உண்டு. நிறைய பேர் கழிச்சுப்பட்ட துணியா இருக்கும், நிறைய பேர் கைப்பட்ட துணியா இருக்கும், இல்ல துணி ஒரு கடையில இருந்து வர்றதுனால ஏதோ ஒரு ரூபத்துல வந்திருக்கும். அதனால புது துணி வாங்கினீங்கன்னா பிறந்தநாளுக்கு வாங்குறீங்கன்னா அதுக்கு முத நாளே துணியை அலசி போட்டு வெயில லேசா காய போட்டு அயன் பண்ணி அதுக்கப்புறம் பிறந்தநாள் அன்னைக்கு நீங்க கொண்டாடணும். அந்த பிறந்தநாளை கொண்டாடும் போது அதுல மஞ்சள் குங்குமம் வைக்கணும்.
வெளியில இருந்து கூப்பிட்டு வந்து
புது துணியில வேற ஒரு பீடி சிகரெட்டு பாக்கெட்டு அன்னைக்கு உள்ளது வைக்கக்கூடாது. பெண்கள் வந்து அந்த புது துணியில முகத்துக்கு உண்டான அதையோ மூக்கையோ தொட்டு அந்த அசிங்கமான பொருளை தொடக்கூடாது பிறந்தநாள் உடையில. அதுக்கு மறுநாள் நீங்க வேணா அந்த உடையில என்ன வேணா பண்ணிக்கோங்க. ஆக கவனமாக இருந்து இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்க வீடு விசேஷமா இருக்கும், உங்களுக்கு நன்மையா இருக்கும். நன்றி, வணக்கம்.